ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் இருபத்தி மூன்று இருபத்தி இரண்டாவது நாள் பாகத்தில் நம்ம வந்து நிறைய அற்புதங்களை வந்து பார்த்தோம். நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் சுவாமி நிகழ்த்திய நிறைய அற்புதங்களை பார்த்தோம். சாயம் தேவன் என்ற பக்தன் தன்னோட அரசனால் கொலை செய்யப்பட இருந்தான். அதிலிருந்து அவன் வந்து காப்பாற்றினார். அதுக்கப்புறம் ஒரு வயிற்று வலி நோயாளியை வந்து பூரணமாக குணமடை குணமடைய செய்தார். அதுவும் எப்படின்னா விருந்து சாப்பாடு கொடுத்து. இந்த மாதிரி பல அற்புதங்கள் நிகழ்த்தின நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் சிறிது காலம் வந்து மறைவான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ போகிறாரு. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க நாம தாரகன் வந்து சித்தமுனிவிட்ட கேட்குறாரு, மறைவான வாழ்க்கை வாழ்வதற்கான காரணம் என்ன? சித்தமுனிவர் அவர்களே, ஏன் நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் குரு சத்குரு அவர்கள் ஏன் சில காலம் வந்து மறைவான வாழ்க்கையை வந்து வாழ்ந்தார்? அப்படி அவர் மறைவான வாழ்க்கையை வாழும் பொழுது அவரோட சீடர்கள்லாம் எங்கே போனாங்க, என்ன நேர்ந்தது அப்படின்னு தொடர்ந்து கேட்குறாரு. அதுதான் அத்தியாயம் இருபத்தி மூன்றில் வந்து பார்க்க போகிறோம். குருவின் மகிமை எல்லா இடங்களுக்கும் தெரிய வந்தது. சித்தமுனிவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் நிகழ்த்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்த நரசிம்ம சரஸ்வதி சுவாமி சத்குருவோட மகிமை எல்லா இடங்களுக்கும் தெரிய வருது. அதனால் நீண்ட தூரத்தில் இருந்தும் பல பேர் அவரை தரிசிப்பதற்காக வர தொடங்குறாங்க. அதில் ஒரு சிலவங்க நல்லவங்களாக இருக்காங்க, சில பக்தர்கள் போல் நடித்து கெட்டவங்களாகவும் இருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கி பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சாமி கும்பிட்றவங்க, கோயிலுக்கு வரவங்க எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்லவும் முடியாது, எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்லவும் முடியாது. எல்லா இடத்துலையும் எல்லா மக்களும் கலந்து தான் இருப்பாங்க. அதுதான் அங்கேயும் நடந்திருக்கு. சுவாமிகளை பார்க்க வந்தவங்கள ஒரு சிலவங்க பொய்யான வேடமிட்டு, அதாவது இந்த பசுத்தோல் போற்றிய புலி அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வெளியே நெத்தியில் பட்டையை மட்டும் போட்டுட்டு உள்ளுக்குள்ளே வந்து நயவஞ்சகத்தோடு வந்து பார்க்க வரவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரிலாம் பக்தர்கள் கூட்டத்தோட ஒரு சில கெட்டவங்களும் வர ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து சித்தமுனிவர் வந்து நாமத்தாரகன்ட்ட சொல்கிறாரு, முன்பு பரசுராமர் தீய மன்னர்களை கொன்றுவிட்டு பெற்ற நிலத்தை எல்லாம் பிராமணர்களுக்கு தானம் செய்து எங்கோ ஒரு மூலையில் தவம் செய்து கொண்டு இருக்கையில் அங்கும் வந்து அந்த இடத்தையும் தானமாக கேட்டவுடனே அதையும் தானம் அளித்துவிட்டு மறைமுகமாக கடலுக்குள் சென்றிருந்தார். நம்ம ம மகாபாரதம் படித்தோம்னா பரசுராமரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பரசுராமர் என்ன பண்ணுறாரு, தீய மன்னர்கள்லாம் கொன்னுட்டு நிலத்தை தன்னோட நிலத்தை எல்லாம் என்ன பண்ணுறாரு, பிராமணர்களுக்கு வந்து தானமாக கொடுத்துட்டு ஏதோ ஒரு மூலையில் போய் தவம் செய்துக்கிட்டு இருக்காரு. அங்கே வந்து அந்த இடத்தையும் தானமாக கேட்குறாங்க, அதையும் கொடுத்துட்டு மறைமுகமாக கடலுக்குள் சென்று வாழ்ந்தார். அதை போலவே சத்குருவும் தன்னை நாடி வரும் தூயவர்களிலிருந்து தப்பிப்பதற்கு மறைமுகமாக இருக்க நினைத்தார். அப்பொழுது தன் சீடர்களை அழைத்து, நான் இந்த வைத்தியநாதத்தில் சில நாள் தனியாக இருக்க நினைத்தேன். ஆகையால் நீங்கள் எல்லோரும் தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்லுங்கள். நீங்கள் எல்லாம் தீர்த்த யாத்திரைக்கு வந்து போங்க. கொஞ்ச நாள் நான் இந்த ஊரில் தனியாக இருக்கேன், நான் வந்து அமைதியாக தனியாக இருக்க விரும்புகிறேன். அதனால் தன்னோட சீடர்களை எல்லாம் என்ன பண்ணுறாரு அவர் போக சொல்கிறார். நீங்கள்லாம் போங்க, நான் கொஞ்ச நாள் இங்கே தனியாக இருக்கேன், மறைவான ஒரு வாழ்க்கையை வந்து வாழணும்னு விருப்பப்படுறேன், அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு தன்னோட சீடர்களெல்லாம் தீர்த்த யாத்திரைக்கு வந்து அனுப்பி வைக்கிறாரு. சொல்கிறாரு, போக சொல்கிறாரு. அப்படி அவர் சொல்கிறத கேட்ட உடனே சீடர்கள் எல்லாம் அவரோட பாதங்களை தொட்டு வணங்கி வேதனையுடன், நீங்கள் ஏன் எங்களை வந்து வெறுக்கிறீங்க? ஏன்னா இவ்வளோ நாள் சத்குருவே வாழ்க்கையினை சேவகம் செய்து அவங்களுக்காகவே வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்து கொண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க சீடர்களை திடீர்னு சத்குரு போசோன்னா நம்ம என்ன பண்ணுவோம் நினச்சி பாருங்கள். அதுதான் அங்கேயும் நடக்குது. சத்குரு அப்படி சொல்கிறத கேட்டவுடனே அவரோட சீடர்கள்லாம் கலங்கி போயிடுறாங்க. சத்குருவே, உங்களை விட்டு அவங்களுக்கு எங்களுக்கு வேறு என்ன தெரியும்? நீங்களே வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு இருக்க எங்களை நீங்கள் தனியாக அனுப்புகிறீங்க. இத்தனை நாள் நீங்கள் எங்கே போகிறீங்களோ உங்கள் பின்னாடியே தானே வந்தோம், உங்களோட பாதத்தை தானே நாங்கள் பின்பற்றி நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். திடீர்னு எங்களை தனியாக போக சொல்கிறீங்களேன்னு அவங்க கலங்கி அவரோட பாதங்களை தொட்டு வணங்கி, ஏன் எங்களை வெறுக்கிறீங்க? உங்கள் பாதங்களில் சகல தீர்த்தங்களும், உங்களோட பாதத்திலேயே சகல தீர்த்தங்களும் சேஸ்திரங்களும் இருக்கின்றன. புண்ணிய சேஸ்திரம், புனித தீர்த்தங்கள் எல்லாம் உங்களோட பாதங்கள்லேயே இருக்குது. அப்படி இருக்கையில் உங்களெல்லாம் விட்டுட்டு நான் வேறு எங்கே போக முடியும் அப்படின்னு எல்லா சீடர்களும் ஒரு சேர ஒன்றாக குருக்கிட்ட வந்து கேட்குறாங்க. புதையல் பக்கத்துலேயே இருக்கும் பொழுது பணத்திற்காக காடுகளில் தேட வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. புதையலே எங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் ரூபத்தில் இருக்கும்போது நாங்கள் ஏன் போய் காட்டில் போய் தேடணும் என்று முறையிட்டார்கள். அதை கேட்ட சத்குரு அவர்கள், சன்னியாசிகள் ஐந்து நாட்களுக்கு மேல் ஒரு இடத்தில் இருக்கக்கூடாது. சன்னியாசி வாழ்க்கை வாழ்கிறவங்க ஐந்து நாட்களுக்கு மேல் ஒரு இடத்துல வந்து இருக்கக்கூடாது. சன்னியாசிகளான பிறகு தீர்த்த யாத்திரைகள் செய்ய வேணும். அதாவது சன்னியாசிகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடத்துல தொடர்ந்து இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரே இடத்துல அவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட மனதில் வந்து ஒரு எண்ணம் தோன்றிடுமா, சின்ன வயசுல இந்த கதையை நான் கேட்டிருக்கேன். என்னென்னா, ஒரே இடத்துல அவங்க இருந்தாங்கன்னா அந்த இடம் தனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற அது ஒரு எண்ணம் வந்துருமா. நாளைக்கு அந்த இடத்துல வேறு யாராவது வந்து தங்கினா கூட இவங்க மனசு வந்து பாதிக்குமா. அதனால ஒரே இடத்துல அவங்க தங்க மாட்டாங்களாம். ஏன்னா அந்த ஒரு சின்ன ஒரு எண்ணம் கூட, இதான் என் இடம் அப்படிங்கிறது எண்ணம் வந்துடக்கூடாதான். அதை தான் சத்குரு அவர்கள் சொல்கிறாரு. சன்னியாசிகள் தொடர்ந்து ஐந்து நாட்களுக்கு மேல் ஒரு இடத்துல இருக்கக்கூடாது. சன்னியாசிகளான பிறகு தீர்த்த யாத்திரைகள் செய்ய வேணும். சன்னியாசி ஆகிட்டோன்னா ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. தீர்த்த யாத்திரைக்கு அப்படியே நாடோடி மாதிரி போய்கிட்டே இருக்கணும். புண்ணிய ஸ்தலங்களுக்கும் புனித நீராடுதலுக்கும் போய்கிட்டே இருக்கணும். அப்பொழுதுதான் மனம் ஒருங்கிணையும். ஒரே இடத்துல குளம் குட்டை மாதிரி தேங்கி நிற்காம நம்ம எல்லா இடத்துக்கும் வந்து பயணம் செய்யணும். அதுவும் முக்கியமாக திவ்ய சேத்திரங்களுக்கும் புனித நதிகளுக்கும் நம்ம வந்து போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு இடத்துல வந்து இருக்கலாம். முதல்ல இது எல்லாத்தையும் நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு அந்த தன்னிலை உணர்தல்ங்கிற அந்த ஒரு ஒரு உணர்வு வரணும். அந்த உணர்வு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து இருக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி சன்னியாசிகள், நான் சன்னியாசியம் பெற்றுட்டேன், என்னோடய குடும்ப வாழ்க்கையிலேருந்து வந்துட்டேன் அப்படின்னு வெறும் காவி ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டுட்டு ஒரு ஆசிரமத்தை கட்டிட்டு அப்படியே வந்து உட்காந்துடக்கூடாது. அதுக்கு பேர் சன்னியாசிய வாழ்க்கை கிடையாது. அதனால் நீங்கள் எல்லாரும் தொடர்ந்து உங்களுக்கு இன்னும் முடிவு பெறலை, நீங்கள் வந்து இன்னும் கம்ப்ளீட் பண்ணல, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தீர்த்த யாத்திரைக்கு வந்து போங்கன்னு அனுப்ப அனுப்பி வைக்கிறாரு, போக சொல்கிறாரு. அதுக்கப்புறமா இது எல்லாம் முடியட்டும், கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் ஒரு இடத்துல வந்து இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சீடர்கள், சுவாமி உங்கள் சொல்படியே செய்கிறோம், நாங்கள் எந்தெந்த தீர்த்தங்களுக்கு செல்ல வேண்டுமோ என்று கூறுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கிறாங்க. சுவாமிகிட்ட கேட்குறாங்க. சுவாமி சத்குரு இவ்வளோ விளக்கமாக சொன்னதுக்கப்புறம் எதிர்த்து எப்படி பேச முடியும்? விளக்கமாக சொல்லிட்டாரு. கொஞ்ச நாள் நீங்கள் தீர்த்த யாத்திரைக்கெலாம் போகணும், அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து ஒரு இடத்துல தங்கணும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு இடத்துல தங்குனீங்கன்னா நீங்கள் சன்னியாசியம் பெற்றதற்கான ஒரு பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்காம போயிடும், அந்த ஒரு புரிதலே இருக்காது அப்படிங்கிற அந்த அட்வைஸ்லாம் கேட்டதுக்கப்புறம் அவங்க சீடர்கள் எல்லாம் கொஞ்சம் ஆறுதல் அடைந்து, சரி சாமி நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம், எந்தெந்த புனித சேத்திரங்களுக்கு போகணும், எந்தெந்த புண்ணிய நதிகளுக்கு போகணுங்கிறதையும் நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதற்கு சத்குரு, தீர்த்தங்களில் உத்தமமான காசிக்கு சென்று கங்கையில் நீராடி கங்கா யாத்திரை செய்யுங்கள்.
பிறகு யமுனை சரஸ்வதி நதிகளில் கூட இப்படியே செய்யுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு காசிக்கு போங்க. உத்தமமான காசிக்கு போய் கங்கை நதியில் வந்து தீர்த்த யாத்திரை வந்து மேற்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் யமுனைக்கு போங்க, சரஸ்வதி நதிக்கு வந்து போங்க. இதெல்லாம் செய்துட்டு பிறகு பித்ரு தேவதைகளுக்கு மகிழ்ச்சியும் உங்களுக்கு பிரம்மலோக பிராப்தியும் கிடைக்கும். பிறகு வருண குசாவர்த்த சத்குரு விபாச சாராவதி விதஷ்டா அசிக்னி மருத்ரா மதுமதி பயஸ்வினி கிருதவதி ரேவா சந்திரபாகா ரேவதி சரயு கோமதி வேதிக கௌசிக நித்திய ஜல மந்தாகினி அரஸ்வ அரஸ்வரவக்த பூர்ண புண்ணிய அருண பகீதா வைரோஷனி புஷ்கர அலக்நந்த ஆகிய நதிகளிலும் நதி சங்கமங்களிலும் நீராடி குளித்து தல யாத்திரை செய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நான் சொன்ன பெயர்கள் எல்லாம் நதியோட பெயர்கள். இதில் இருக்கிற நதிகளில் பெரும்பாலான நதிகளை நம்ம வந்து தரிசனம் வந்து செய்திருக்கோம். நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம திவ்ய தேச பயணம் நூற்றி எட்டு பெருமாள் கோவில்களுக்கு போகும்பொழுது இப்போ சொன்ன நதிகள், பெரும்பாலான நதிகள் பார்த்திங்க அப்படின்னா சிறு சிறு நதிகள். இந்த நதிகளில் பெரும்பாலான நதிகள் ஒன்று கூடி தான் பிரம்மாண்டமான அந்த கங்கை வந்து உருவாகுது. இந்த நதி சங்கமம் நம்ம எல்லாரும் வந்து பார்த்தோம். பத்ரிநாத் போகிற வழியில் இருக்கிற அந்த நதி சங்கமங்கள், ஐந்து நதி சங்கமங்களில் இதில் வர நிறைய நதிகள் சங்கமத்தை வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் பழைய வீடியோவில் வந்து இருக்குது, நீங்கள் போய் தேடி பார்த்து பார்க்கலாம் நதி சங்கமங்கள். சரி வாங்க தொடர்ந்து இப்போ நாம் பார்க்கலாம். இந்த மாதிரியான இந்த புனித நதிக்கெல்லாம் நீங்கள் வந்து போய் யாத்திரைகள் செய்யுங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்ரீ சைலம், அனந்தம், ராமேஸ்வரம், சேதுபந்தம், ஸ்ரீரங்கம், பத்மநாபம், நைமிசாரண்யம், புருஷோத்தமம், மகளாயம், கேதாராம், கோடிருத்ரம், மாத்ருகேஷம், குப்ஜா தீர்த்தம், கோகாமுகி, பிரசாதா தீர்த்தம், விஜய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், கோகர்ணம், சங்கு கர்ணம் ஆகிய தீர்த்தங்களில் நீராடுங்கள். இப்போ இந்த மாதிரியான ஒரு சில தீர்த்தங்களும் வந்து சொல்கிறாரு. நைமிசாரண்யம்னா நம்ம போயிருக்கோம், பத்மநாபம் நம்ம போயிருக்கோம், ஸ்ரீரங்கம் போயிருக்கோம், ராமேஸ்வரம், இந்த மாதிரி பல கோவில்களுக்கும் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக நீங்களும் ஆத்மார்த்தமாக என் கூட சேர்ந்து பயணம் செய்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய புண்ணிய சேத்திரங்கள்லாம் சொல்கிறாரு. கோகர்ணமெல்லாம் நம்ம இன்னுமே தான் போகணும்.
கோகர்ணம், சங்குகர்ணம் ஆகிய இந்த மாதிரியான புனித தீர்த்தங்களையும் போய் நீராடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. பிறகு அயோத்தியா, மதுரா, மாயா, காஞ்சி, துவாரகா, சால கிராமம், சபல கிராமத்தையும் தரிசனம் செய்யுங்கள். சவ்ய மார்க்கத்தில் மூன்று முறை கோதாவரி நதியை வலம் வந்தால் பாவங்கள் எல்லாம் நசிந்து மோட்சம் கிடைக்கும். இப்போ நம்ம சொல்லியிருக்க இந்த புண்ணிய நதி சேத்திரங்களில் நம்ம ஐம்பது சதவீதத்துக்கு மேலே நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக நம்ம எல்லாம் ஆத்மார்த்தமாக ஏற்கனவே பயணம் செய்திருக்கோம். விடுபட்ட சேத்திரங்களுக்கு நம்மளோட சாயே வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். நம்ம எதுவும் இந்தந்த சேத்திரம் இப்படின்னு நம்ம ஆர்டர் பண்ணி வைக்கவே தேவையில்லை. சாய்பாபாவே நம்மளை, நம்மளோட சத்குரு நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவார். சரி வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இதெல்லாம் இந்த மாதிரியான தீர்த்தங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. இப்போலாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களோட பாவங்கள்லாம் நசிந்து உங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு தன்னோட சீடர்களுக்கு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, பிறகு பீமேஸ்வர பஞ்சர குசதர்பண பூரண கிருஷ்ணவேணி துங்கபத்திரை பம்பா பீமா நதிகளின் தடை யாத்திரை செய்யுங்கள். இங்கெல்லாம் நடந்தே நீங்கள் வந்து வரணும். தடை யாத்திரை செய்யுங்கள். ஹரிஹரம், பாண்டுரங்கம், மாதுலிங்கம் செல்லுங்கள். கந்தர்வபுரம், அதாவது கானகாபுரம் என்ற உத்தமமான புண்ணியஸ்தலம். அங்கே நிறைய தீர்த்தங்கள் இருக்கின்றன. அங்கு பீம அமரஜ நதி சங்கமம் இருக்கின்றது. அங்கே இருக்கின்ற அரச மரம் மிகவும் சக்தி வாய்ந்த மரம். எங்க கானகாபுரத்தில் இருக்கும் ஒரு ஸ்தலம். அங்கே வந்து பீம அமரஜ நதி சங்கமம் இருக்குது. பீம நதியும் அமரஜ நதியும் சங்கமம் ஆகின்ற ஒரு இடத்தில் ஒரு அரச மரம் வந்திருக்கு. அது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மரம். அதை கல்பக விருட்சம் என்றே கூறலாம். கண்டிப்பாக நம்ம இந்த குரு சரித்திரம் பாராயணம் முடிகிறதுக்குள்ளே அந்த இடத்துக்கு நம்ம வந்து போகலாம். பீம நதியும் அமரஜ நதியும் சங்கமம் ஆகின்ற அந்த ஒரு இடத்துக்கு நம்ம அந்த அரச மரத்துக்கு நம்ம கண்டிப்பாக போகலாம். அதை கல்பக விருட்சம் என்றே கூறலாம். அரச மரத்திற்கு எதிராக எதிர்ப்புறமாக நரசிம்ம தீர்த்தம், அதற்கு கிழக்கில் பாபநாச தீர்த்தம், பக்கத்தில் வரிசையாக வாரணாசி, ருத்ராபாத ருத்திரபாத, சக்கர, கோடி, மன்மத தீர்த்தங்கள் உள்ளன. அங்கேயே கல்லேஸ்வரன் என்ற சிவபெருமானின் கோவில் இருக்கிறது. இந்த மாதிரி தீர்த்தங்கள்லாம் இருக்குது. அங்கே வந்து கல்லேஸ்வரன் என்ற சிவபெருமானின் ஒரு கோவில் இருக்குது. அங்கே இருக்கின்ற சனீஸ்வரன் மிகவும் சக்தி படைத்தவர். இந்த இடத்துல, அதாவது இந்த கானகாபுரில் இந்த தீர்த்தங்கள்லாம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு அரச மரம் இருக்குது. அந்த அரச மரம் வந்து கல்பக விருட்ச மரத்திற்கு ஈடானது.
அது மட்டும் இல்லாமல் அங்கே கல்லேஸ்வரன் என்ற ஒரு சிவபெருமானின் கோவிலும் இருக்குது. அங்கே இருக்கின்ற ஒரு சனீஸ்வரன் மிகவும் சக்தி படைத்தவர். அந்த கல்லேஸ்வரனுங்கிற சிவன் கோவிலில் இருக்க சனீஸ்வரன் வந்து மிகவும் சக்தி படைத்தவர். கண்டிப்பாக நம்ம இந்த கோவிலுக்கு போயிட்டு சனீஸ்வரனையும் நம்ம வந்து வணங்கலாம். நம்ம எல்லாரும் இது எல்லாமே நடக்கும், ஒன்றா இணைந்து பயணம் செய்வோம். நம்ம சாயியோட அருளால் ஆத்மார்த்தமாக நீங்களும் ஒவ்வொரு நாள் பதிவின் மூலமாக என் கூட வருவீங்க. இது எல்லாத்தையும் சாயி நடத்தி கொடுப்பாரு. சரி வாங்க, இப்போ தொடர்ந்து பார்க்கலாம் நம்மளோட சத்குரு தன்னோட சீடர்களுக்கு என்ன சொன்னார் அப்படின்னு. அங்கே இருக்கிற சனி பகவான் வந்து ரொம்ப சக்தி படைத்தவர். அங்கே சென்று பிரார்த்தனை செய்தால் சகல நலன்களும் கிடைக்கும். துங்கபத்ரா நதிகளின் சங்கமம், மகாபல சங்கமம், நிவிருத்தி சங்கமங்களை தரிசனம் செய்யுங்கள். குரு சிம்மராசிக்கு வரும்போது கோதாவரிக்கும், கன்னியா ராசிக்கு அதாவது கன்னி ராசிக்கு வரும்போது கிருஷ்ணா நதிக்கும், துலாம் ராசிக்கு வரும்போது துங்கபத்திராவிற்கும், கட கடகராசிக்கு வரும்போது மகாபல நதிக்கும் புஷ்கரங்கள் வருகின்றன. அதாவது கங்கா நதி அந்தந்த நேரங்களில், அதாவது குரு இந்த கிரகங்களில் வந்து குரு இருக்கார்ல, மிகவும் முக்கியமான அந்த குரு வந்து ஒவ்வொரு ராசிக்கு வரும் பொழுது கங்கை நதி ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கு வந்து வருமா தான் சொல்கிறாரு. அதாவது கங்கா நதி அந்தந்த நேரங்களில் அந்தந்த நதிகளில் வந்து இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு நதிக்கும் கங்கா நதி வந்து அந்தந்த டைமில் வந்து வருமா. குரு பகவான் குரு வந்து அந்தந்த ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு போகும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நதி வழியாக கங்கா நதி வந்து அந்தந்த நதிகளில் வந்து வருமா. ஆகையால் அந்தந்த வருடங்களில் அந்தந்த நதிகளில் நீராடினால் புண்ணியம் கிடைக்கும். நதிகள் சமுத்திரத்தில் சேருகின்ற இடங்களில் நீராடினால் புண்ணியம் கிடைக்கும். சேஷாஸ்திர அதாவது திருப்பதி, ஸ்ரீரங்கம், கும்பகோணம், கன்னியாகுமரி, மத்ஸ்ய தீர்த்தம், பஷி தீர்த்தம் பக்ஷி தீர்த்தம் முதலியவை முக்கியமானவை. பரமேஸ்வரன் இருக்கும் தனுஷ்கோடி, ஸ்ரீரங்கநாத சந்நிதியிலுள்ள காவேரி, புருஷோத்தமத்திலுள்ள சந்திரகுண்டமும் கோடி தீர்த்தமும் முக்கியமானவை. மகாலட்சுமி வசிக்கும் கொல்காப்பூர், கிருஷ்ணா தீர்த்தத்திலுள்ள பில்லவடியில் புவனேஸ்வரி மாதா இடத்திலும் தவம் செய்தால் ஈஸ்வர பிராப்தி அடையலாம். வருணா சங்கமத்தில் நீராடி மார்க்கண்டேயர் என்ற சங்கமேஸ்வரரை பூஜிக்க வேண்டும். அமரபுரத்திலுள்ள கிருஷ்ணவேணி மற்றும் பஞ்சநதி சங்கமத்தில் மூன்று நாட்கள் குளித்து உபவாசம் இருந்தால் சகல கோரிக்கைகளும் தீர்ந்து சகல கோரிக்கைகளும் தீர்ந்து பரமார்த்தமும் கிடைக்கும்.
யுகாலயம், சூர்பாலயம், கபிலாசிரமம், கேதாராம் ஆகிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லுங்கள். ஸ்ரீ தத்தாத்திரேயரின் சேத்திரமான பீடாபுரத்திற்கு செல்லுங்கள். பிறகு மணிகிரி, ருஷாபாத்ரி, கல்யாண நகரம், அகோபிலம் செல்லுங்கள். அகோபிலம்னா நம்ம போயிட்டு வந்திருக்கோம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது அகோபிலம்ங்கிறது நரசிம்மர் அவர் சிங்கப்பெருமாளாக அவதாரம் எடுத்தார்ல இரணியனை கொல்வதற்காக, அந்த அகோபிலம் நரசிம்ம பெருமாள் அவதாரம் எடுத்து அந்த அகோபிலம் அந்த மலையை தான் சொல்கிறாரு. அந்த இடத்துக்கும் செல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் படிக்கும்போது அப்படியே புல்லரிச்சு போகுது. ஏன்னா நம்ம இந்த சொன்ன இடத்துக்குலாம் நிறைய இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்திருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தூணை உடச்சிக்கிட்டு வருவார், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு அந்த பிரகலாதன்கிற அந்த பையன் சொல்லும்போது, தன்னோட அப்பாவான அந்த இரணியனை பார்த்து சொல்லும் பொழுது, எங்கே இந்த தூணில் இருக்கானா உன்னோட பெருமாள் அப்படின்னு, கடவுள் நீ சொல்கிற கடவுள் இந்த தூணில் இருப்பாரான்னு அந்த தூணை உடைக்கும் பொழுது அந்த தூண்லேருந்து வருவார். அந்த கல் தூண்லேருந்து பெருமாள் சிங்க பெருமாளாக அவதாரம் எடுத்து வருவார். அந்த தூணெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். ரொம்பவே ஒரு புதுவித அனுபவமாக இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி குரு சரித்திரம் படித்ததுக்கும் இப்போ நம்ம படிக்கிறதுக்கும், ஏன்னா இங்கெல்லாம் நம்ம போயிட்டு வந்திருக்கோம், அதனால் எப்படி அந்த ஃபீல் உணர முடியுது, உங்களுக்கும் உணர முடியுதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். அகோபிலம் செல்லுங்கள். கடக ராசியில் சூரியன் வரும் நாட்களில் நதிகளுக்கு ரஜஸ்வாலா தோஷம் இருக்கின்றது. அந்த நாட்களில் நதிகளில் நீராடக்கூடாது. இது நதிக்கரையில் வசிப்பவர்களுக்கு பொருந்தாது என்று கூறினார். அப்பொழுது சீடர்கள் பகவானை வணங்கி அவரின் ஆசிகள் பெற்று தீர்த்த யாத்திரைக்கு சென்றார்கள். நான் மட்டும் அவருக்கு சேவை செய்வதற்காக அவருடனே இருந்து விட்டேன். இந்த மாதிரி இதில் பார்த்தோம் எவ்வளோ தீர்த்தங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காரு, எவ்வளோ புண்ணிய ஸ்தலங்கள்லாம் சொல்லியிருக்காரு. இந்த எல்லா இடத்துக்கும் வந்து போங்கன்னு தன்னோட சீடர்களுக்கு வந்து வழிகாட்டி அனுப்பி வைக்கிறாரு. ஆனால் சித்தமுனிவர் மட்டும் போகலையாம். தன்னோட குருவிற்கு சேவை செய்வதற்காக சித்தமுனிவர் மட்டும் நரசிம்ம சரஸ்வதி சுவாமி கூடவே இருந்துட்டாங்களாம். மற்ற சீடர்களெல்லாம் சத்குரு அவர்கள் தீர்த்த யாத்திரைக்கு அனுப்பி வச்சுட்டாராம். இதோட இந்த பாகம் இருபத்தி மூன்று வந்து முடிவடையுது. நாளைக்கு பாகம் இருபத்தி நாலில் சந்திக்கலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.